அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கிற P G T R B எக்ஸாம்ல இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல நூத்தி பத்து மார்க்குக்கும் மேல எப்படி ஸ்கோர் பண்றது அப்படிங்கிற ஒரு சில டிப்ஸ் மட்டும்தான் வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லா சிலபஸையும் முடிச்சுட்டு அல்லது சிலபஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அது பொருந்தும். வீடியோ பார்த்துட்டாலே வந்து நம்ம நூற்றி பத்து மார்க் மேலே எடுத்துடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்குள்ள யாரும் போகாதீங்க. எப்படி கோயிலில் நம்பர் எழுதி வச்சுட்டாக்க எக்ஸாமில் பாஸ் பாஸ் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இது கிடையாது. ஏற்கனவே நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற அனைவருக்கும் நிச்சயமாக வந்து நீங்கள் எல்லாருமே நூற்றி பத்து மார்க் மேலே எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் இப்போ பிஜிடிஆர்பியில் வந்து சிலபஸ் இந்த வருஷம் நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ மெத்தடாலஜிலையும் வந்து நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு நூற்றி ஐம்பது மார்க்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதனால இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து நம்ம ஜஸ்ட் அதில் பாஸ் மார்க் எடுத்தால் மட்டும் போதும். அதனுடைய மதிப்பெண்கள் வந்து நம்மளுடைய மெயின் சப்ஜெக்டையோ அல்லது அந்த நூற்றி ஐம்பது மார்க்லாம் ஆடாக ஆகாது. ஆனால் அதில் நம்ம பாஸ் பண்ணலை அப்படின்னாக்க இதில் வந்து நம்ம எலிஜிபிள் ஆக மாட்டோம். நீங்கள் என்னதான் நூற்றி நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு மார்க் எடுத்தா கூட எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து பாஸ் மார்க் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு வேலிட் ஆகாது. ஸோ இப்போ நூற்றி ஐம்பது மார்க்குக்கு இந்த தேர்வில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல இங்கிலீஷ் மேஜர், அதாவது நம்மளுடைய மேஜர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் நூற்றி பத்து மார்க் இருக்கும். சைக்காலஜி அண்ட் மெத்தடாலஜி முப்பது மார்க் இருக்கும். ஜிகே ஒரு பத்து மதிப்பெண்களுக்கு இருக்கும். ஆக மொத்தம் இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். இதுல நம்மளுடைய குறைந்தபட்ச டார்கெட், அதாவது இந்த நூத்தி பத்து மார்க் எடுக்கணும் அப்படின்னா குறைந்தபட்ச டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னா மேஜர் சப்ஜெக்ட்ல எண்பத்தி அஞ்சு மார்க் அண்ட் எபோவ், எண்பத்தஞ்சு அண்ட் எபோவ் பிளஸ் சைக்காலஜில டுவெண்ட்டி பிளஸ், ஜிகேல ஃபைவ் ப்ளஸ். அப்போ total one ten plus. So இந்த ரேஞ்சில் வந்து நம்ம நம்மளுடைய குறைந்தபட்ச டார்கெட், இப்போ நூற்றி பத்துக்கு நான் நூறு எடுக்கணும் சார் அப்படிங்கிறது அதிகபட்சமான டார்கெட்டாக இருக்கலாம். நூற்றி பத்துக்கு நூற்றி பத்துமே நான் எடுக்கணும் அப்படிங்கிறது அதிகபட்சமான டார்கெட்டு. முப்பதுக்கு முப்பது எடுக்கணும் அப்படிங்கிறது அதிகபட்சமான டார்கெட்டு. பத்துக்கு பத்து நான் எடுத்துருவேன் அப்படிங்கிறது அதிகபட்சமான டார்கெட். அப்போ நூற்றி ஐம்பதுக்கு நூற்றம்பது எடுத்துருவோம் அப்படிங்கிறது அதிகபட்சமான டார்கெட். குறைந்தபட்சமான டார்கெட் அப்படிங்கிறது இந்த நூற்றி பத்து மார்க்கில் மேஜர்ல எண்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும், சைக்காலஜியில் இருபது ப்ளஸ் மார்க் எடுக்கணும், ஜிகேல பத்துக்கு அஞ்சு ப்ளஸ் மார்க் எடுக்கணும். ஸோ இப்போ இதுல எப்படி இதுல ஒண்ணு ஒண்ணுல எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மேஜர் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது பிளஸ் எடுக்கணும். அப்போ மொத்தமா இருக்கிறது வந்து பதினோரு யூனிட் இருக்குது. பதினோரு eleven units eleven units eleven யூனிட்ஸ்ல each units sorry ten units each unit eleven questions கேட்பாங்க. ஸோ அந்த ரேஷியோ வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம்லையும் சரி, நம்ம நினைக்கலாம், அதாவது கொஸ்டின்ஸ் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல, அல்லது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில அந்த சிலபஸை வந்து அந்த யூனிட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில வந்து ஸோ எம் எண்பத்தி சாரி ஒரு யூனிட்டுக்கு வந்து பதினோரு கொஸ்டின் ஆவரேஜாக கேட்பாங்க. அப்போ நம்ம இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு யூனிட்ல குறைந்தபட்சம் ஒன்பது மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து டார்கெட் வைக்கணும். ஒரு யூனிட்ல ஒன்பது மார்க் எடுக்கணும் சார். அப்ப இதுல வந்து ஃபுல்லா இப்ப சார் ஆத்தர் நீங்க நான் ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேள்விகள் எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்ல ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே போட்டது. அதுல நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸை வந்து கேட்டகரைஸ் பண்ணி பிரிச்சு வச்சிருப்பாங்க. எப்படி author based question, content based question, background based questions, text based questions, critical based கொஸ்டின்ஸ்னு ஒரு ஃபைவ் கேட்டகரியா பிரிப்பாங்க. அதுல ஈஸி, மீடியம், ஹார்ட் அப்படின்னு மூணு சப்டிவிஷன்ஸா பிரிப்பாங்க. இப்படிதான் வந்து அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். நான் அனலைஸ் பண்ணதை வச்சு சொல்றேன். கொஸ்டின் இப்படி எடுக்கிறாங்களா அப்படி இல்லை. இது வரைக்கும் நடந்த P G T R B exams and U G T R B exams வந்து அனலைஸ் பண்ண வகையில இப்படியாப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த அதுல இன்னும் நான் சொல்றது புரியலை அப்படின்னாக்க நம்ம சேனல்ல பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேள்விகள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க பாருங்க. இதுல இப்போ இப்போ நைன் மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னா எல்லா யூனிட்லையும் நம்மளால நைன் மார்க்ஸ் எடுத்துட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அப்போ நம்ம ஃபுல்லா ஒரு யூனிட்டை தரோவா படிச்சிருக்கோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து அதுல நைன் மார்க்ஸ், அதாவது ஒரு ரெண்டு மார்க் வந்து நமக்கு பெரிய ஹார்டஸ்ட் கொஸ்டினா இருந்தாலும் அந்த ஒரு ரெண்டு மார்க் வந்து நமக்கு வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில நீங்க வந்து முதல்ல ஃபுல் மார்க் எடுக்கக்கூடிய ஃபுல் மார்க் எடுக்கக்கூடிய அதாவது லெவன் கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா லெவன் அவுட் ஆஃப் லெவன் எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த யூனிட்ஸ் அந்த யூனிட்ஸை வந்து அது என்னென்ன யூனிட், அதை எப்படி நம்ம வந்து கவர் பண்றது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து யூனிட் டென் டென் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராமர் யூனிட். யூனிட் டென் வந்து கிராமர். இந்த கிராமர் எங்கேருந்து படிக்கிறது அப்படின்னா from ninth standard to twelfth ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய புக் பேக்ல இருக்கிற அல்லது புக்குக்குள்ள இருக்கிற கிராமர் போர்ஷன்ஸ் வந்து நீங்க படிங்க. அதுல உங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் வேணும் அப்படின்னா கிராமர் ஃபார் ஹை ஸ்கூல் அப்படின்னு ஒரு ரென் அண்ட் மார்டின் புத்தகம், ரென் அண்ட் மார்டின் அவங்களுடைய கிராமர் புத்தகம் இருக்குது. அதுல நிறைய எக்ஸசைஸ் இருக்கும். அது வந்து அந்த high school base ninth to twelfth வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கேட்டகரிக்கு கேட்கக்கூடிய கேள்விகளாக தான் இருக்கும். ரொம்ப கொஞ்சம் டஃபஸ்டாகவே இருக்கும். அது வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ், பப்ளிக் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து eleventh twelfth public exam, tenth public exam எல்லாம் கூட அந்த எக்ஸசைஸ்ல இருந்து தான் கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து அந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். தென் புத்தகத்துக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடியதுக்கு நான் ஆன்சர் நான் எங்க சார் தேடி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நைன்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் வே டு சக்சஸ் கைடு வந்து அவைலபிளா இருக்குது. அது வந்து தமிழ் அந்த எக்ஸ்பிளனேஷனும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தமிழ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அந்த grammar portions, idioms, phrases, prefix suffix maximum எல்லாருமே வந்து இங்கிலீஷ் டீச்சராக தான் இருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பழக்கப்பட்ட விஷயமா தான் இருக்கும். ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்திருப்போம் அல்லது ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ அதனால வந்து நிச்சயமா இது பழக்கப்பட்ட விஷயமா இருக்கும். ஸோ இப்போ டென்த் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் டென்த் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க eleven out of eleven questions எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. இதுல எனக்கு குறைஞ்சிருமா சார் அப்படிங்கிறதுக்கு வேலையே கிடையாது. நீங்க நைன்த் டு டுவெல்த் இருக்கக்கூடிய எல்லா கிராமர் போர்ஷனையும் முடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த ரென் அண்ட் மார்டின் புக்ஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் வந்து நம்ம எங்கேருந்து வேணாலும் எடுக்கலாம். ஸோ அந்த அதுல இருக்கக்கூடிய இந்த American literature, American English, British English, compound word, clipping word, then வந்து prefix suffix, preposition, tense, linkers, conjunctions, இந்த மாதிரி இப்போ ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸு, ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த என்னென்னலாம் நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்களோ அது வந்து நைன்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிறத நீங்க படிச்சிட்டாலே eleven out of eleven question, eleven out of eleven mark வந்து நீங்க ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு அடுத்ததா நீங்க வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது பாத்தீங்க அப்படின்னா நைன்த் யூனிட். ஸோ இந்த நைன்த் யூனிட்ல வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஃபுல் ஃபில்லா மார்க் எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. பட் ஆனா ஒரு ரெண்டு மூணு புத்தகம் இருக்குது. இந்த லாங்குவேஜ் அண்ட் லிங்குவிஸ்டிக்ஸ் வந்து ஏசி பாஸ் அவங்க எழுதின புத்தகம், ஜார்ஜ் யூல் அப்படி அவர் ஒரு அவர் எழுதின புத்தகம், அப்புறம் வந்து நம்ம எஃப்டி வுட், எஃப்டி வுட்ல இருக்கிற புத்தகம் தான் வந்து நம்ம சிலபஸ்ல அப்படியே பிரிஸ்கிரைப்டு சிலபஸா இருக்குது. இஎல்டிக்கு வந்து ஒரு புத்தகம் இருக்குது. ஸோ இது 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 எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்க நிச்சயமா நீங்க வந்து அதை ஃபுல்லா படிக்கும்போது அல்லது அதுல வந்து நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி கவர் பண்ணும்போது ஒரு வந்து ten out of eleven eleven out of ten mark வந்து எடுக்கலாம். ஸோ இதுல வந்து ஒரு டென் மார்க் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னாக்க எயித் யூனிட். எயித் யூனிட் இந்த எயித் யூனிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரிட்டிசிசம் யூனிட். இது கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் வேகா இருக்கிற சப்ஜெக்டா தான் நமக்கு தெரியும். ஒன்று படிச்ச ஒன்று அடுத்து மறந்து போயிடும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த போயட்டிக்ஸு, ட்ராமட்டிக் போயசி, இந்த இதெல்லாம் வந்து எஸ்ஏ அண்ட் ட்ராமட்டிக் போயசி இதெல்லாம் வந்து கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்கும், லாங்காகவும் இருக்கும், நம்மளால வந்து படிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஏன் நான் எயித் யூனிட்டை சூஸ் பண்றேன் அப்படின்னா மற்ற எல்லா யூனிட்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒர்க் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குது. இப்போ ஒரு பதினஞ்சு ஒர்க் அல்லது இருபது ஒர்க் இருக்கும். அந்த இருபது இருபத்தஞ்சு ஒர்க்ல இருந்து உங்களுக்கு பத்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்ப எந்த ஒர்க்கை நம்ம ஸ்கிப் பண்றது, எந்த ஒர்க்கை நம்ம படிக்கிறது அப்படின்னு தெரியாம இருக்கும். பட் ஆனா எயித் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமா லெவன் ஒர்க் தான் இருக்குது. அப்ப லெவன் ஒர்க் அப்படிங்கிறப்ப அந்த லெவன் ஒர்க்கை நம்ம ஃபுல்ஃபில்லா படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்க ஒரு ஒர்க்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து லெவன் அவுட் ஆஃப் லெவன் எடுக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கு இந்த எக்ஸாம்ல, சாரி இந்த யூனிட்டை. ஸோ அப்போ இந்த மூணு யூனிட்ஸ் நம்ம அடுத்து கவர் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வந்து ஃபிஃப்த் யூனிட் லிட்ரேச்சர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் யூனிட் ஃபிஃப்த் யூனிட் அப்படிங்கிறது வந்து ஷேக்ஸ்பியர் யூனிட். ஸோ ஷேக்ஸ்பியர் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிறவர் ஒரு இங்கிலீஷ்கே உண்டான கடல். இங்கிலீஷ் ஒரு கடல் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஒரு கடல் அப்படின்னு சொல்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஷேக்ஸ்பியர் தான் சொல்லுவோம். ஸோ அதுல வந்து நாலு இந்த வாட்டி சிலபஸ்ல கொஞ்சம் பிரிஸ்கிரைப்டா தான் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி மாதிரி ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஷேக்ஸ்பியர் அப்படின்லாம் கொடுக்கல. ஸோ ஒரு நாலு ஒர்க்கு எட்டு சானட்டை தான் கொடுத்துருக்காங்க. நாலு பிளே அந்த எட்டு சானட் கொடுத்துருக்காங்க. அப்போ எட்டு சானட்ல இருந்து ரெண்டு சானட்டுக்கு ஒரு கொஸ்டின் வீதம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நாலு ஒர்க்ல இருந்து ஆவரேஜா ஒரு ஒரு கொஸ்டின் ஒரு யூனிட்டுக்கு மினிமம் ரெண்டு கொஸ்டின் ஆவது வரும். ஸோ அப்போ நீங்க அந்த நாலு யூனிட்டையும் நீங்க முடிச்சிட்டீங்க, சாரி நாலு பிளே தரவா முடிச்சிட்டீங்க. தென் வந்து சானட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஈஸியான சானட்ஸா தான் இருக்குது. ஸோ சானட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா தான் இருக்கு அப்படிங்கிறப்ப அதுல வந்து நீங்க ஆவரேஜா என்ன பண்ண முடியும் அப்படின்னா நைன் டு டென் கொஸ்டின்ஸ் வந்து நீங்க அதுல ஸ்கோர் பண்ண முடியும். இந்த நைன் ஃபிஃப்த் யூனிட்ல ஷேக்ஸ்பியர் யூனிட்ல நைன் கொஸ்டின் நம்ம வந்து லெவன் அவுட் ஆஃப் நைன் வச்சுக்கலாம். நைனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த நாலு பிளே அண்டு எட்டு சானட்டை மட்டும் நீங்க நல்லா தரவா படிக்கும் போது. அதுக்கு அடுத்தபடியா நீங்க வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டிய யூனிட் எது அப்படின்னு பார்த்தா seventh unit and sixth unit. Seventh unit பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார் அதுல ரெண்டு இது இருக்கு சார், ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு சார். என்ன அப்படின்னா ஒன்று வந்து இந்தியன் லிட்ரேச்சர் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து காமன்வெல்த் லிட்ரேச்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த Indian literature and Commonwealth Indian literature and Commonwealth லிட்ரேச்சர்ல work இருபத்தஞ்சு ஒர்க்கு மேல இருக்கு சார் அப்படின்னு. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த நாவல்ஸை தவிர பாக்கி எல்லாமே வந்து சின்ன சின்ன ஒர்க்கு தான். எல்லாமே வந்து ரொம்ப இந்த போயம்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன போயம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்க அதை வந்து ரொம்ப அதாவது எப்படி மீன்ஸ் நியூவா ஆட் பண்ணிருக்கிற போர்ஷன்ஸ் கண்டிப்பா நீங்க படிக்கணும். இதுல மொத்தமாகவே டோட்டலாகவே எல்லா யூனிட்லையுமே நியூவாக ஆட் பண்ணியிருக்கிற போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு நிறைய வெயிட்டேஜ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் செவன்த் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் யூனிட்ல நீங்கள் வந்து eight out of eleven questions வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிள் அதிகமாக இருக்குது நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக படிக்கும்போது. அதற்கு அடுத்ததாக நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது சிக்ஸ்த் யூனிட். சிக்ஸ்த் யூனிட் அதே மாதிரி தான் போயம்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுலயும் நீங்க வந்து eleventh eleven unit sorry nine marks score பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா சிக்ஸ் யூனிட்லையும் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டீன் ஒர்க் தான் இருக்குது. அதுலயும் இந்த போயம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன போயம் தான். அதாவது பிரிட்டிஷ் லிட்ரேச்சரை கம்பேர் பண்ணும்போது கேண்டர்பரி டேல்ஸு, பேரடைஸ் லாஸ்ட் இந்த மாதிரி ஒர்க்கை கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கன் லிட்ரேச்சர்ல இருக்கக்கூடிய மெண்டிங் வால், பிரிட்ஜஸ் இந்த மாதிரியான போயங்கள் வந்து ரொம்பவே சின்ன போயம் தான். ஸோ அதனால வந்து நிச்சயமா நீங்க அதுல வந்து நைன் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இப்போ இப்போ இந்த இந்த one two three four five six இந்த சிக்ஸ் யூனிட்ல இருந்து நீங்க வந்து எவ்வளவு மார்க் வந்து உங்களுக்கு ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் மார்க் ரைட்டுங்களா? Fifty eight right, thirty fifty eight mark right, fifty அதாவது நியர்பை சிக்ஸ்டி மார்க் வந்து நம்ம இந்த ஆறு யூனிட்ல இருந்து நியர்பை சிக்ஸ்டி மார்க் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம். ஸோ மீதி இருக்கிற இந்த மீதி இருக்கிறது வந்து நாலு யூனிட் இருக்குது. எது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு யூனிட் இருக்கு இல்லையா? இந்த நாலு யூனிட்ல இருக்கிற போயம்ஸ் அண்டு போயம்ஸ் டிராமாஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ஒர்க்காகவும் தான் இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒர்க். ஏன்னா லிட்ரேச்சர் அப்படிங்கிறது இந்த நாலு தான், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படிங்கிறதே இந்த நாலு தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி எயிட் கொஸ்டின்ஸ் வந்துருச்சு. ஸோ மீதி ஒரு சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் வந்து சாரி மீதி ஒரு ஃபிஃப்டி டூ கொஸ்டின்ஸ் வந்து இந்த நாலு யூனிட்டுக்குள்ள இருந்து கேட்டுருவாங்க கேட்டுருவாங்கல்ல நாலு யூனிட்ல இருந்து நீங்க எடுத்துடலாம் அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய இந்த நாலு யூனிட்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு one two three four right, இந்த நாலு யூனிட்ல இருந்து மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை வந்து நீங்க இதுல எதுக்கு வெயிட்டேஜ் அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நியூ சிலபஸ் நியூவா ஆட் பண்ணியிருக்கிற போர்ஷன்ஸ் நியூவா ஆட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த போர்ஷன்ஸுக்கு வந்து நீங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தென் வந்து ஏன்னா இப்போ நீங்க பேரடைஸ் லாஸ்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒர்க், லென்த்தியான ஒர்க். ஸோ அந்த லென்த்தியான ஒர்க்கை வந்து நீங்க ஃபுல்லா லைன் பை லைன் படிச்சு முடிக்கணும் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். இப்போ இருக்கிற டைம்ல ரொம்ப டைமும் எடுக்கும் உங்களுக்கு. ஸோ டைம் நம்மளுக்கு ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஸோ அதனால வந்து நீங்க வந்து நிச்சயமா ஒரு சின்ன ஒர்க், இதுல எதெல்லாம் சின்ன ஒர்க், இதுல எதெல்லாம் வந்து எப்படி சொல்றது புதுசா ஆட் பண்ணியிருக்க ஒர்க்கு, இதை வந்து இதுக்கு நீங்க வந்து அதிகமான வெயிட்டேஜ், இதுக்கு மட்டும் நீங்க ரொம்ப லாங்கான ஒர்க்கெல்லாம் இந்த யூனிட், இந்த நாலு யூனிட் வந்து ரொம்ப லாங்கான ஒர்க் வந்து ஸ்கிப் பண்ணிருங்க. இந்த யூனிட்ஸ்லாம் நீங்க வந்து எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. இதை எதையுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதுல கிட்டத்தட்ட அறுபது மார்க் நீங்க வந்து எடுக்க முடியும். ஸோ இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாதிக்கு பாதி வச்சுக்கிட்டா கூட சரி, ரைட்டுங்களா? பாதிக்கு பாதி, சாரி ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபோர் questions தான் வரும் இதுல, ரைட்டா? ஃபார்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் தான் வரும், ரைட்? சரி, இந்த கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல நீங்க வந்து forty four out of twenty five எடுக்கலாம், எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அல்லது twenty five to thirty questions எடுக்கலாம். ஸோ இதுல நீங்க தேர்ட்டி கொஸ்டின்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டா கூட எவ்வளோ, thirty, fifty eight plus thirty, eighty eight questions. So eighty five plus வந்துருச்சா நான் சொன்னது. ஸோ இந்த ஆர்டர்ல தான் நீங்க, இந்த ஆர்டர்ல நீங்க இப்போ இருக்கிற இந்த ஷார்ட் டைம்ல நீங்க வந்து இந்த இதை ஃபாலோ பண்ணி படிச்சீங்க. இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு டிப்ஸுக்காக சொல்றது. ஸோ நீங்க ஒரு வேலை படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையில இருந்து புதுசா மாறி நான் வந்து இதுக்கு படிக்கிறேன் சார் அப்படின்னு வந்து நீங்க இது பண்ண வேண்டாம். படிச்சு முடிச்சவங்க ஜஸ்ட் ஃபார் ரிவிஷனுக்காக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். அல்லது இனிமே தான் சார் நான் புதுசா படிக்க போறேன், எனக்கு இந்த அறுபது நாள் தான் எனக்கு இது வரைக்கும் வேலை ஃபேமிலி ஒர்க்கு அது இதுன்னு இருந்துச்சு, நான் இப்போதான் ஃபுல்ஃபில்டா உட்கார போறேன், எக்ஸாமுக்கு நான் இப்போதான் வந்து அப்ளை பண்ணிட்டேன், அப்ளை பண்ண தான் எனக்கு படிக்கணுங்கிற ஆசையாக வந்திருக்கு, இனிமே தான் நான் ஃபுல்லாக படிக்க போறேன் அப்படிங்கிறவங்க நீங்க இந்த பே இந்த பேட்டர்னை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். தென் சைக்காலஜில முப்பது மார்க். அடுத்தது இதுல எயிட்டி ஃபைவ் பிளஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லியாச்சு. சைக்காலஜில மெத்தடாலஜில வந்து தேர்ட்டி மார்க்ஸ். மெத்தடாலஜில தேர்ட்டி மார்க்ஸுக்கு அவுட் ஆஃப் தேர்ட்டி மார்க்ஸ் எடுக்க முடியுமா சார்? தேர்ட்டி மார்க். இதுல வந்து டுவெண்ட்டி பிளஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதுலயும் கிட்டத்தட்ட எயிட் யூனிட்ஸ் இருக்குது, ரைட்டா? இந்த எயிட் யூனிட்ஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி பேஸ்டு இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் முடிச்சிடணும். சைக்காலஜி பேஸ்டு இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து த்ரீ ஃபோர் இந்த லேர்னிங் லேர்னிங் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுல இருந்து மினிமம் என்ன பண்ணுவாங்க, அந்த யூனிட்ல இருந்து ரெண்டு மூணு மூணு கொஸ்டின்ஸ், ஒரு இது ஆவரேஜா வந்து டென் யூனிட்ஸ் மினிமம் ஒரு டென் யூனிட் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, எக்ஸாம்பிள் சொல்றேன், டென் யூனிட்ல ஒரு ஒரு யூனிட்டுக்கு மூணு கொஸ்டின் கம்பல்சரி கேட்டாகணும். அப்போ சைக்காலஜி யூனிட் வந்து மூணு யூனிட் வருது மொத்தம். மூணு யூனிட் வந்து அப்போ உங்களுக்கு வந்து நைன் மார்க்ஸ் இதுல நீங்க ஈஸியா ஸ்கோர் பண்ணிடலாம். ஒண்ணு. அடுத்தது இது வந்து நீங்க ஃபுல்லா படிக்கணும். இதை வந்து இதுக்கு ரெஃபரன்ஸ் புக் என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ்கே மங்களுடைய அட்வான்ஸ்டு எஜுகேஷனல் சைக்காலஜின்னு ஒரு கிரீன் கலர்ல ஒரு புத்தகம் இருக்கணும். ஸோ அந்த அந்த புத்தகம் படிக்கலாம்.
தமிழ் மீடியம் இருக்கிறவங்க வந்து நீங்க வந்து மீனாட்சி சுந்தரம், கி நாகராஜன் அந்த மாதிரியான புத்தகங்கள் நீங்க படிக்கலாம். ஆனா முக்கியமா வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னாக்க, எம்எட் இப்போ எம்எட் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ ப்ரெசென்ட்ல எம்எட் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இருக்கிற சிலபஸ் இருக்கும். அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய புத்தகத்தை படிங்க. அந்த சிலபஸுக்கு ஒரு கைடோ அல்லது அந்த சிலபஸ்க்கான புத்தகங்களோ வந்து அவைலபிளா இருக்குது. ஸோ அந்த அதுல இருக்கக்கூடிய சிலபஸ் எடுத்து நீங்க படிங்க. ஏன்னா இது வந்து பிஜி எக்ஸாம் அப்படிங்கிறது நீங்க வந்து டெட்டுக்கோ அல்லது டெட்டு அல்லது யூஜிடிஆர்பிக்கு சைக்காலஜி கேட்குறாங்க அப்படின்னா நீங்க வந்து யூஜி லெவல்ல திங்க் பண்ணணும். இது பிஜி லெவல் அப்படி அப்படிங்கிறதுனால ரெண்டாவது இது வந்து சைல்டு டெவலப்மெண்ட் மட்டும் கிடையாது. நீங்க வந்து டெட்டு சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைல்டு டெவலப்மெண்ட் மட்டும் தான் இருக்கும், சைக்காலஜி மட்டும் தான் இருக்கும். இது வந்து மெத்தடாலஜி மெத்தடாலஜியோட இருக்கும். பிலாசபிக்கல் இந்தியா இருக்குது, சைக்காலஜிக்கல் இந்தியா இருக்குது, சோசியாலஜிக்கல் இந்தியா இருக்குது. அதாவது இது இது எல்லாமே கலந்து வருது. தென் டெக்னாலஜி பேஸ்டு கொஸ்டின்ஸ் இருக்குது. கடைசி ஒரு மூணு நாலு யூனிட் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த ஸ்கீம்ஸு, இப்போ இருக்கிற அந்த ஆன்லைன் லேர்னிங்கு, மூக்கு, இ லேர்னிங்கு, ஸ்வயம், இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து எங்க உங்களுக்கு கவர் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எட் சிலபஸ்ல கவர் ஆகுது. இப்போ அதாவது பிஜிடிஆர்பில கொடுத்துருக்கிற அத்தனை யூனிட்டும், மெத்தடாலஜிக்கு இருக்கிற அத்தனை டென் யூனிட்டுமே வந்து உங்களுக்கு எங்க கவர் ஆகுது அப்படின்னாக்கா, ஒவ்வொரு இது ஒரு யூனிட்டுக்கு ஒரு புத்தகமே இருக்குது. எம்எட்ல வந்து ஒரு யூனிட் ஒரு பேப்பர், ஒரு யூனிட் ஒரு பேப்பர், ஒரு யூனிட் ஒரு பேப்பர். அதுல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்போ சில சில போர்ஷன்ஸ்லாம் இருக்கு. அதை அதை ஸ்கிப் பண்ணிட்டு இங்க நமக்கு சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு இப்போ எமர்ஜென்சி, எஜுகேஷனல் எமர்ஜென்சி இந்தியானா அப்படி ஒரு பேப்பரே எம்எட்ல இருக்குது. அதே மாதிரி அந்த அந்த ஆன்லைன் லேர்னிங்னா அதுக்கு தனியாக ஒரு பேப்பரே எம்எட்ல இருக்குது. ஸோ அந்த புத்தகத்தை வந்து அந்த புத்தகத்தை நீங்க வந்து ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னாக்க இதுல ஒரு மூணு, அடுத்து அந்த ஸ்கீம்ஸ், பிலாசபி, எமர்ஜென்ஸ், இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு யூனிட்ல இருந்து மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு லெவன் எயிட்டீன் மார்க். இந்த ரெண்டு, இந்த மூணு மூணு ரெண்டு, இது ரெண்டு யூனிட், இது மூணு யூனிட், அஞ்சு யூனிட் படிச்சாலே நீங்க வந்து ஒரு பதினெட்டு மார்க் எடுத்துடலாம். அஞ்சு யூனிட் படிச்சாலே ஒரு பதினெட்டு மார்க் கம்பல்சரி எடுத்துடலாம். மீதி இருக்கிற யூனிட்ஸ்ல நம்ம அந்த ஆன்லைன் லேர்னிங் இந்த மாதிரியான விஷயங்கள், அப்ரிவேஷன்ஸ், கம்ப்யூட்டர் பேஸ்டா உள்ளது, அது வந்து அந்த Google Meet, class room, Google sheet, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளது. இதெல்லாம் வந்து நீங்க வந்து அடிஷனலா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இதுல ஒரு plus two or three mark எடுத்தலாம். அப்போ ஸோ நீங்க டுவெண்ட்டி பிளஸ் மார்க் வந்து இதுல எடுத்து எடுத்துடலாம். ஸோ அடுத்து ஜிகேல வந்து ஃபைவ் பிளஸ் மார்க் எடுக்கணும். ஃபைவ் பிளஸ் மார்க் எங்கேயும் சார் எடுக்கிறது? ஜிகே சிலபஸ் எவ்வளோ பெருசு இருக்கு சார், நான் எங்கேருந்து சார் எடுக்கிறது அப்படின்னா நீங்க படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா நைன்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய social science and history, geography, political science. இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஜாகிரபி அண்டு ஹிஸ்ட்ரி, ரைட்டா? இதுல இருக்கக்கூடிய புக் பேக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அண்ட் அந்த பாக்ஸ் கொஸ்டின் இருக்கும் பாத்தீங்களா? இந்த box question and book back questions, ninth tenth social science question, eleventh and டுவெல்த்ல இருக்கக்கூடிய ஹிஸ்டரி ஜாகிரபில இருக்கக்கூடிய புக் பேக் அண்ட் புக்குக்கும் பின்னாடி இருக்கிற கொஸ்டின், அந்த இடையில இடையில பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, பாக்ஸ் கொஸ்டின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொஸ்டின். ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்க வந்து கவர் பண்ணுங்க. இதை வந்து ஃபுல்லாவே வந்து படிங்க. ஸோ நிச்சயம் அதை படிச்சீங்கன்னா நீங்க நிச்சயமா ஒரு ஃபைவ் ப்ளஸ் மார்க் எடுத்துடலாம். ஸோ அதனால இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நிச்சயமா எல்லாருமே வந்து ஒன் டென் மார்க் எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.